கோழிக்கறியை சேர்த்து கோழிக்கறி கொண்டைக்கடலை கறி.
அந்த மாதிரி ஒரு ஆரோக்கியமான உணவை தான் இன்னைக்கு எடுத்திருக்கோம் மக்களே.
அப்படியே கம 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 கமன்னு இருக்குது. ஃபைனல் டச் வந்து அந்த மசாலா போட்டுட்டு அடுத்து இந்த மல்லியில தூவும் அதோடைய ஸ்மெல் அப்படியே இழுக்குது.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லியிருப்போம், நம்ம கனவு தோட்டத்தை வந்து பாருங்கள், நம்ம செய்கிற உணவை ருசிங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரையாக சொல்லுவோம். அந்த மாதிரி பார்த்தோம்னா மலேசியா, சிங்கப்பூர், லண்டன் இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் வந்திருக்காங்கன்னா, இந்த டைம் யார் வந்திருக்கான்னு பார்த்தோம்னா நம்ம ரிச்சர்ட் பிரதர். இவர் அந்தமான்லேருந்து வந்திருக்காரு, கடல் தாண்டி நம்மளை பார்க்கறதுக்காக வந்திருக்காருண்ணா.
வணக்கம்
வணக்கம். வணக்கம் பிரதர்.
நேற்று நைட்டு வந்தார். நேற்று நைட்டு வந்ததுலேருந்து அவர் நம்மளோட வரவேற்பு, நம்மளோட உணவு, நம்ம தோட்டத்தை பற்றின உங்கள் கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள் பிரதர்.
விடவே இல்லை.
ஏன்னா அடுத்தவங்க வர்றவங்களுக்கு உதவி.
ஒரு உதவியாக இருக்கு.
பிரயோஜனமான டிவி சேனலில் பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு சேனல் விரும்பி பார்க்குறது என்னென்னா கற்றது சமையல். அது வந்து இதில் கலைஞர் டிவியில் பார்க்குறது உண்டு. அது பார்க்கும்போதெல்லாம் அவங்க சமையல் எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இவங்க எதை செஞ்சாலும் சத்தான ஆகாரம். அதே போல் என்னென்னா ஏழைகளுக்கு இவங்க வந்து செய்கிற உதவிகள் பார்த்தா கணக்கில் இல்லை. அதை வந்து நேற்றைக்கு நான் வரும்போது நான் அந்த மாதிரி வரேன்னு சொல்லியிருக்கும் போது என்னை வந்து ரொம்ப அன்பாக வரவேற்றாங்க. வந்த உடனே எனக்கு ஒரு பாக்கியம் என்னென்னா, இவங்க போகிற அந்த ஆசிரமத்துக்கு நான் போகணும்னு சொல்லி எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. அவங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா இவங்க அந்த அளவுக்கு அந்த ஒரு காரியத்தில் யாருமே அந்த அளவுக்கு இறங்கி உடனே செய்ய மாட்டாங்க. அந்த அளவுக்கு இவங்க வந்து ஏழைகளுக்கு செய்கிற பாது எனக்கு அந்த ஆசிரமத்தில் இருக்கவங்களையும் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்களுக்கு அளித்த உணவு எல்லாமே அருமையான, ரொம்ப அருமையான உணவு. அதாவது இன்னும் சொல்லப்போனால் அந்த மாதிரியான சாப்பாடு வந்து ஸ்டார் ஹோட்டலில் கூட கிடைக்குமா என்னன்னு தெரியல. அது வந்து ஒரு எதுக்காக வேண்டி நான் சொல்லலை, உண்மையாலுமே நான் நேற்றுக்கு நைட்டு சாப்பிட்ட அந்த அதே சாப்பாடு நான் சாப்பிட்றோம். அந்த சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இங்கே வந்து மரக்கன்றுகள் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னு கேட்டால் நான் ஒரு அவேர்னஸ் எல்லாத்துக்குமே கொடுத்துட்ருக்கேன். மரக்கன்றுகள் கட்டாயம் எல்லாரும் வைங்க. ஏன் அப்படின்னா 2025க்கு மேலே நிலத்தடியில் நீர் வந்து வர வர குறைஞ்சிக்கிட்டே வரும். ஏன்னா இப்போவே வந்து சூரியனில் வந்து வெப்பநிலை பார்த்தா 1.45 டிகிரி செல்சியஸ் வந்து கூடியிருக்கு. அப்படின்னு இருக்க சூழ்நிலையில் வர வர இந்த வெப்பங்கள் வந்து கூடிக்கிட்டே இருக்கிறத நம்ம உணர்றோம். அடுத்த ஜென்ரேஷன் உயிர் வாழணும் அப்படின்னும் போது இப்போ நடுற அந்த மரங்கள் தான் வருங்கால சந்ததிக்கு வந்து உதவிக்கரம் நீட்டும். அது மாத்திரம் இல்லை, நமக்கு மழை நீர் கிடைக்கவும் மரம் நட்டாதான் முடியும். அந்த மரம் நமக்கு ஒரு வாழ்க்கையும் கொடுக்குது, நல்ல சுத்தமான ஆக்சிஜனும் கொடுக்குது, நிலத்தடி நீரும் கொடுக்குது. இதனால் இதை உணர்ந்து எல்லாருமே இந்த காரியத்தில் வந்து நீங்கள் ஒரு விழிப்புணர்வோட தயவு செஞ்சு எல்லாரும் மரங்களை நடுங்க.
நன்றி பிரதர். கண்டிப்பாக.
நம்மளுடைய வாழ்க்கை இப்படியே முடிஞ்சிடக்கூடாது. அடுத்த ஜென்ரல் நாலேஜுக்கு நீர் சேரணும், அதனால ஆளுக்கு ஒரு மரக்கன்றை வைங்கன்றார். அடுத்த ஜென்ரல் நாலேஜுக்கு
அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
பிரதர் வரும்போது அழகான ஒரு ரோஜா செடியும் கொய்யாக்கனி செடியும் கொண்டு வந்திருக்காங்கண்ணா. இன்றைக்கி அது செடி, நாளைக்கு மரம், அது அவர் கையாலே நடப்போகிறோம்.
சார், ரிச்சர்ட் பிரதர் வந்து எங்கே யாரை பார்க்க போனாலும் அவங்க கையோடு போயிட்டு ஒரு செடியை கையில் கொடுத்துட்டு வந்துடுவாங்க. அந்த வகையில் நம்மளுக்கும் இன்றைக்கி அந்த பாக்கியம் கிடச்சிருக்கு.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
ரொம்ப நன்றிங்க பிரதர். இப்போ நம்ம செடியை போய் நட்டுட்டு உடனே வந்துடலாம், சரிங்களா?
ரோஜா
ஏன்டா அழுகுற?
ரோஜா ரோஜா.
இந்த குரலை தான் ராத்திரி முழுக்க பாட வச்சு கேப்பீங்களா எம்டி சார்?
ரோஜா ரோஜா.
அழகான காட்டுக்குள் அவலக்குரல்.
அவள குரல் இல்லைன்னா அவளுக்காக கொடுக்கிற ஒரு குரல்.
அவளுக்காக, எவளுக்காக?
அவளுக்கு தெரியும்.
யார் என்று இவனுக்கே தெரியாது, அப்புறம் எப்படி அவங்களுக்கு தெரியும்?
நான் அந்தமான்ல இருந்த சப்ஸ்கிரைபர் நம்ம அன்பு அண்ணன் வந்திருக்காருண்ணா. ஏற்கனவே நம்ம சப்ஸ்கிரைபர்கள் நண்பர்கள்லாம் வந்திருப்பாங்க. அப்பப்போ ஒரு தென்னங்கன்று வச்சிருப்பாங்க. அண்ணன் வரும்போதே ரோஜாவும் கொய்யா கண்ணும் ரெண்டு எடுத்துகிட்டு வந்திருக்காரு. இப்போ அண்ணன் கையாலே ஊனரும்.
உங்களெல்லாம் பார்த்தது ரொம்ப சந்தோஷம். எனக்கு ரொம்ப நாளாக ஒரு ஏக்கம் என்னன்னு உங்க எல்லாத்தையும் பார்க்கணுன்ற ரொம்ப ஒரு ஆசையாக இருந்தது. அது இன்னைக்கு நிறைவேறி இருக்கு.
நன்றி.
அது இல்லாமல் உங்களோட சேவைகள் பெருகணும்னு நான் என்னைக்கும் ப்ரேயர் பண்ணிக்கிறேன்.
நன்றிங்க, ரொம்ப நன்றி பிரதர்.
கடல் தாண்டி நம்மளை பார்க்கறதுக்காகவே வந்திருக்காரு. அவரு ஊட்டிக்கார்.
பிறந்தது திருச்சி, ஆனா வளர்ந்தது எல்லாமே ஊட்டி.
இப்போ இருக்கிறது அந்தமான்ல இருக்காரு.
அந்தமான்ல இருக்காரு.
பூவோடு வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
இன்றாயனுக்காக பொண்ணோட வந்திருந்தா கூட ரொம்ப நன்றி தானே.
வந்தாங்களா, வர வழியில ஓடி போயிடுச்சு.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
உங்க கண்ணையே என்கிட்ட ஒப்படைக்கிறீங்க. இந்த கண்ணை பார்த்துக்க வேண்டியது என்னுடைய கடமை. நம்ம கனவு தோட்டத்தில் கட்டுறதையோட உரிமை.
ஆமாம், அவரே பூச்செடிலாம் வாங்கிட்டு வந்தாருங்க. அதோட நிலைமை மட்டும் இப்போ பாருங்க.
சோதனை மேல் சோதனை.
நாயும் கோழியும் வந்து உள்ளே பூந்துருத்துனா அதுக்காக தான் சேஃப்டி அந்த வலை போட்டிருக்கோம். இனிமே அந்த பிரச்சனை வராது. கண்ணை வந்து பொண்ணு மாரி பார்த்துக்கணும்னா
மொத்தம் அந்த பொண்ணை மட்டும் விடவே மாட்டேங்கிறானே.
விடவே மாட்டான்.
ஒரு விதத்துல நீ வந்து கஜினி முகமது மாதிரிப்பா படம் எடுத்துக்கிட்டே இருக்கிற, என்னைக்காவது ஜெயிச்சிருவேன்.
எடுக்க வேண்டியதான். அவர் பொண்ணோட போவார், இவர் புண்ணோட வருவார்.
ஆமா,
இங்கே தோட்டத்துக்கு வரும்போதெல்லாம் புல்லோட தான் வருவார். மண்ணள்ளி போட்டிங்களா?
மண்ணள்ளி போட்டு
மாட்டு சாணம் போடுறீங்களாப்பா? மதுரை கொய்யா கண்ணா தம்பி.
நான் இப்போ மக்கள் பார்த்துருப்பாங்க, அழகான பூச்செடியும் அருமையான கொய்யா கண்ணும் ரிச்சர்ட் பிரதர் நான் கையாலேயே நட்டாச்சுன்னா இப்போ கிட்டத்தட்ட நம்ம இடத்துல பார்த்தோம்னா மரம், செடி, கொடி இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 2500க்கு மேலே பூ வகைகள், காய் வகைகள், கனி வகைகள் எல்லாமே கலந்துருக்குண்ணா.
சென்றாயனோட பேரன் பேத்திங்கெல்லாம் வந்து சாப்பிடுவாங்க.
இதனால என்னன்னா
இல்லைடா, நம்பிக்கை இல்லையா?
ரிச்சர்ட் பிரதருக்கு நேற்று இரவு இன்னைக்கு காலையில் வரைக்கும் விருந்துகள் கொடுத்துருக்கோன்னா அதை மக்கள் பார்த்துருக்க மாட்டாங்க, பார்த்துருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. இன்னைக்கு அவர் நம்ம கூடயே இருந்து ஒரு சூப்பரான ஒரு சமையல் ஒன்று பிரதரும் பார்க்க போகிறாங்க, மக்களும் பார்க்க போகிறாங்க. அது என்னன்னு பார்த்தோம்னா கேரளாவில் கொண்டக்கடலை கறி அப்படின்னு ரொம்ப ஃபேமஸ்ஸு. நம்ம எந்த கடைக்கு காலையில் போனாலும் நீங்கள் சாம்பார் சட்னி கேட்குறீங்களோ இல்லையோ கொண்டக்கடலை கறி வந்துடும். அது தம்பிகிட்ட சொன்னேன், இந்த மாதிரி அந்தமான்லேருந்து பிரதர் வந்திருக்காரு, நீ என்ன சைவத்தில் சமைச்சு கொடுக்குறீங்கன்ட்டார்.
ஓஹோ.
அது அவர் கேட்குறது, ஆனால் இவர் மூலியமாக வாங்கிக்கிறது.
ம் வாங்கிடுது, அவருக்கு வேணும்.
அதனால் நம்ம ஒரு புதுசாக ஒரு ஐடியா பண்ணோம்னா கோழிக்கறியை சேர்த்து கோழிக்கறி கொண்டக்கடலை கறி. கொண்டக்கடலை வந்து ஜிம்முக்கு போகிறவங்களாம் டெய்லி எடுத்துப்பாங்க.
அந்த மாதிரி ஒரு ஆரோக்கியமான உணவை தான் இன்னைக்கு எடுத்திருக்கோம் மக்களே. வாங்க நேரடியாக சமையலுக்கு போவோம்.
போனாங்களா?
கோழி கடலை கறிக்கு தேவையான பொருட்கள் பார்ப்போனே.
செக்கெண்ணெய், சுத்தமான கேரளத்து தேங்காய் எண்ணெய்ண்ணா. கிராம்பு, பட்டை, ஏலக்காய், சோம்பு, பூண்டு அரவை, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி அரவை, பச்சை மிளகா, சிகப்பு தக்காளி, மஞ்சத்தூள், காஷ்மீரி தூள், மல்லித்தூள், கொத்தமல்லி தழை, தூள் உப்பு, நம்ம கேகே சிக்கன் மசாலா, கொண்டக்கடலை ஊற வச்சதுண்ணா, முழு தேங்காய் வெட்டி கழுவி வச்ச கோழிக்கறி.
சோம்பு
தேவையான பொருள் பார்த்தா வச்சாங்க. இப்போ அரவை எதாவது இருக்குங்களா?
கண்டிப்பாங்கண்ணா. இப்போ நீங்கள் மரம் நட்டு அந்த கேப்பில் நாங்கள் என்ன பண்ணோம், நேற்று நைட்டு ஊற வச்ச மூக்கடலையை வேக வச்சு வச்சுருக்கோம். இப்போ அது வந்து நம்ம ரெண்டு விதமாக சேர்ப்போம். ஒன்று வேக வச்ச மூக்கடலை அப்படியே சேர்ப்போம், இன்னொன்று அரவை. நீங்கள் 6 பேருக்கு சமைக்கிற மாதிரி இருந்தால் ஒரு 200 கிராம் அளவுக்கு கொண்டக்கடலை எடுத்து 150 கிராம் முழுசாக சேர்த்துட்டு 50 கிராம் அரைக்க போகிறோம்ண்ணா. ஒரு கால் முடி அளவுக்கு தேங்காய் 6 பேருக்கு,
ஒரு 120 கிராம் தேங்காய் எண்ணெய்ண்ணா, ஒரு 4 கிராம்பு, ஒரு 4 ஏலக்காய், 1 இன்ச் அளவு சுருள் பட்டை, 1 டேபிள் ஸ்பூன் அளவு பச்சை சோம்பு.
ஒரு கால் கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் நல்லா வேக வச்சு அதை அரைக்கணும். அதை அரைக்கும் போது இப்போ அரை வேக்காடில் இருந்துச்சுன்னா அது நடுவில் அப்படி அப்படியே இருக்கும். அதனால தான் மாவு மாதிரி வேக வச்சு நம்ம எடுத்திருக்கோம். இதில் ஒரு கைப்பிடி அளவு அரைக்கிறது கொடுக்க போகிறோம்.
மாஸ்டர் எனக்கு கொண்ட கடலை கொடுத்துருக்காரு, தேங்காவும் கொடுத்துருக்காரு.
உனக்கு இல்லை அரைக்க.
போய் நான் அரைச்சி கொண்டு வரேன்.
நீங்கள் 6 பேருக்கு கால் முடி அளவுக்கு தேங்காய்.
என்ன பிரதர், நல்லா என்ஜாய் பண்ணுறீங்களா?
சூப்பராக இருக்கு. டிவியில் பார்க்கறத விட லைவாக பார்க்கறது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கு, ஒரு சந்தோஷமா இருக்கு. உங்களோட
வெங்காயம் நல்லா பொன்முருகல் ஆயிடுச்சு.
இந்த நேரத்தில் ஒரு 50 கிராம் அளவுக்கு பூண்டு அரவை, ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக வெட்டி,
ஆக்சுவலாக இது வந்து இவ்வளோ தக்காளி போட்டிருக்கீங்களே, இது வந்து ரெண்டு தக்காளின்னு சொல்லி சொல்கிறீங்க.
ஆனால் 2 தக்காளி தான் சொல்கிறேன். அதாவது வீட்டில் சமைக்கிற 6 பேருக்கான அளவு தான் சொல்கிறோம். 1 கிலோ கறி எடுத்தால் என்ன அளவோ அதுக்கான அளவு தான் எப்பவுமே சொல்லுவோம்.
ஆ
நாங்கள் நம்ம சமைக்கிறது இங்கே நம்ம ஒரு 15 பேர்கிட்ட இருக்கோம்.
ஓகே.
2 கிலோ கோழிக்கறி, அரை கிலோ மூக்கடலை எடுத்துருக்கோம்.
ஆ ஓகே.
ஸோ நான் சொல்கிறது 6 பேருக்கு பார்த்தீங்கன்னா 200 கிராம்.
ஆ ஆ ஆ ஆ
ஸோ 3 6 18. நம்ம எல்லாம் சேர்த்தோம்னா ஒரு 15 பேர்.
ஆ ஆ
அதனால நம்ம அந்த ரேஷியோவில் எடுத்திருக்கோம்.
Okay okay. இப்போ இதில் தக்காளி வந்து அப்படி பார்த்தா எவ்வளோ? 6 தக்காளி போட்டிருக்கீங்களா?
6 தக்காளி.
6 தக்காளி போட்டிருக்கீங்க. டவுட் கிளியர் ஆயிடுச்சு.
நான் கோழி கறியா இறக்கிறோம்.
6 பேருக்கு ஒரு அரை கிலோ கோழிக்கறி போதுமானது.
உங்கள் வீட்டில் 3 பேர் தான், ஆனால் 1 கிலோ கறி எடுப்பீங்கல்ல?
காலையிலையும் அந்த சிக்கன் தான், மதிய குழம்பு மதியத்துக்கும் அந்த சிக்கன் தான். அதனால 3 பேருக்கு 1 கிலோவை எடுத்துருவேன்.
கறி போட்ட உடனே மசாலாங்கள் சேர்க்க போகிறோம்னா ஒரு 2லேருந்து 3 பச்சை மிளகாய், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி. நம்மளுடைய ஸ்பெஷல் மசாலா கேகே சிக்கன் மசாலா, கோழிக்கறி மசாலா.
கோழிக்கறி மசாலா.
ஏன்னா எல்லாத்துக்குமே அந்த கேகே மசாலா வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தெரியாது. ஸோ நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுறவங்க கரம் மசாலா ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை கோழிக்கறி மசாலா கறி வாங்கும் போதே அது ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்தீங்கன்னா அது ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம்.
மாஸ்டர் கறி கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுட்டா என்ன பண்ணுறது, எல்லாம் கொந்தளிக்குது.
இந்த நேரத்தில் தான் இஞ்சி சேர்க்கணும்னா ஒரு 100 கிராம் அளவுக்கு இஞ்சி. பார்த்தீங்களா, வறுவலாக செய்கிறவங்க இதே மெத்தடில் செஞ்சுட்டு வரலான்னா நம்ம கிரேவி கடலைக்கறி செய்கிறதுனால தண்ணி சேர்த்துக்கிறோம். தேவையான அளவு தூள் உப்பு.
இந்த நேரத்தில் போட்டால் கறிக்கும் நல்லா உப்பு ஏறும்.
நல்லா கொஞ்சம் பொறுமையாக வேக வச்சோம்னா போட்டிருக்க மசாலாலாம் அப்படியே கறிக்குள்ளே இறங்கிடும்ண்ணா.
அண்ணே கோழி கறிக்குள்ளே நல்லா மசாலா பக்காவாக இறங்குதுண்ணே. இந்த நேரத்தில் வந்து கொண்ட கடலை சேர்த்துக்கிறோண்ணே. அவிச்ச நல்லா அவிச்ச கொண்ட கடலை. முக்கியமாக உப்பு சேர்க்காதீங்க அவிக்கும் போது. இந்த நேரம் தான் அசைவத்துக்கு கருவேப்பிலை சேர்க்கணும். இப்போ நாங்கள் சேர்த்துக்கிறோம் ஒரு கை கொத்தளவு கருவேப்பிலை. இந்த நேரத்தில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறோண்ணே.
கேரளாவில் இந்த அளவோடு கொடுத்துருவாங்கண்ணா. நம்ம ஸ்பெஷலாக கடல் தாண்டி வந்தார் இல்லையா, சப்பாத்தி செஞ்சு கொடுக்குறோம். அதுக்கு கொண்டக்கடலையும் தேங்காவும். இது வந்து நம்ம சப்பாத்திக்கு சாப்பிட்லாம், சாப்பாட்டுக்கு சாப்பிட்லாம்.
இப்போ நல்லா நம்மளுடைய கோழி கடலைக்கறி தயாராகிடுச்சுன்னா இந்த கடைசி நேரத்தில் லைட்டாக கொதிக்கும் போது மல்லித்தலையை போட்டு ஒரு கிண்டி விட்டு இறக்க போகிறோம்.
ரிச்சர்ட் பிரதர், எப்படி வாசனைலாம் வருதுங்களா?
அப்படியே கம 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 கமன்னு இருக்குது. அதில் வந்து முதல்ல கருவேப்பிலை போடும்போதே ஒரு தனி விதமான ஒரு வாசனை வந்தது. அதுக்கப்புறம் இப்போ கடைசியாக ஃபைனல் டச் வந்து அந்த மசாலா போட்டுட்டு அடுத்து இந்த மல்லியில் தூவும் அதோடைய ஸ்மெல் அப்படியே இழுக்குது. அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
கோழி கடலைக்கறி தயாராகிடுச்சுன்னா இப்போ ஃபைனல் டச்சை மேலாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி ஆஃப் பண்ண பின்னாடி தேங்காய் எண்ணெய் ஊற்றி முடிக்க போகிறோம்.
ஓ,
கேரளா டச் எங்கே இறக்குறோண்ணா.
அப்படியே கலக்கக்கூடாதுன்னா அப்படியே வச்சிட்டோம்னா நம்ம அப்படியே எண்ணெய் திரண்டு அப்படியே மேலேயே நிற்கும். இப்போ அடுத்து
சப்பாத்தி செய்ய நண்பக நெஞ்ச தடவுறாரு.
வாட்டு வாட்டுன்னு மாட்டம் தான். இப்போ நாங்கள் காட்டு காட்டுன்னு காட்ட போகிறோம்.
அட்டகாசம் அட்டகாசம் போங்க.
பார்க்கும்போதே கம கமக்குது, ஒரு குவாலிட்டி தெரியுது.
கடலை கறி மட்டும் கொடுக்குற கறியை கேடா.
ரொம்ப அதிகம்.
எங்கே கறி இருக்கு?
பாருங்க, கறி ஒரு துண்டு போட்டிருக்கேன்.
கறி இருக்குடா, அந்த இருக்குடா.
அந்தமான்லேருந்து வந்திருக்கிற நம்ம சப்ஸ்கிரைபர் நம்ம அண்ணனுக்கு தரமாக கேரளா கோழிக்கறி கொண்ட கறியா
என் பேர் சொல்லிட்டாங்க. சாப்பிடுங்க பிரதர்.
கோழி கடலை கறி.
கடலைக்கறி
வேறு லெவல் டேஸ்ட்டுங்க, ரொம்ப அருமையாக இருக்குது. இவ்வளோ நாள் டிவியில் பார்த்து தான் வாய் ஊறிக்கிட்டு இருந்தேன். இப்போ நேரடியாக வந்து அது சமைச்சு சாப்பிடும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you.
கொஞ்சம் கூட மாற்றம் இல்லைண்ணா. நாம் வந்து
2017 சேர்ந்ததுலேருந்து இப்போ அதே தான் பண்ணிகிட்ருக்கா. சொல்லு.
கொஞ்சம் கூட மாற்றம் இல்லைண்ணா. நம்ம கன்னியாகுமரி டு காஷ்மீர் பயணத்தில் திருவனந்தபுரத்தில் ரொம்ப நாளாக ஒரு வாரமாக தெரிஞ்சுக்கின்னு இருந்தோம்.
ம்,
அப்போ அந்த கடலை கறி வாங்கி கொடுத்தாரு. அந்த டேஸ்ட்டு தேங்காய் எண்ணெயில் எப்படி இருந்ததோ அதே டேஸ்ட்டு இன்னமும் கொஞ்சம் கூட மாறல, அப்படியே இருக்குது.
கொஞ்சம் மாற்றம் இருக்கும்ண்ணா. காரணம் என்னென்னா கோழிக்கறியோட சுவை இந்த கடலைக்கறி ஃபுல்லாகவே இறங்கியிருக்கும். இந்த கிரேவி ஃபுல்லாகவே கோழிக்கறியோட சுவை இறங்கியிருக்கும். அதே மாதிரி நம்ம போட்ட மசாலா ஃபுல்லாகவே கோழிக்கறியில் அப்படியே இறங்கியிருக்குன்னா கடைசியாக போட்ட நம்மளுடைய மூக்கடலையும் தேங்காயும் அரைச்சி ஊற்றுனது நல்லா ஒரு கெட்டியாக ஒரு சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, நீங்கள் டிஃபனுக்கும் எடுத்துக்கலாம், சாதத்துக்கும் எடுத்துக்கலாம், புலாவுக்கும் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் எந்த உணவை செஞ்சாலும் ஏற்றுக்கிற மாதிரி ஒரு அட்டகாசமான
ஏன் அவ்வளோ போகிறீங்க? பக்கத்து தட்டில் இருந்தால் கூட எடுத்துக்கலாம்.
அந்த கொண்ட கடலோட தேங்காய் சேர்த்து அரைச்சோம் தெரியுமா, ஊட்டச்சத்த ஒரு ஹெல்த் மிக்ஸ் மாதிரி இருந்துச்சு.
ஹெல்த் மிக்ஸ் மாதிரி இருந்துச்சு.
அது ஹெல்த் மிக்ஸோட சேர்த்து இதை கூட சாப்பிடும்போது அது ருசி இருக்குது தெரியுமா, அட்டா வார்த்தையே இல்லைண்ணா.
செம்மையாக இருக்குண்ணா, சூப்பராக இருக்குண்ணா, அழகாக இருக்குண்ணா. சுவை அல்லு அல்லு நல்லது. அது அந்த கொண்டக்கடலை தனியாக சாப்பிடும்போது அதனுடைய மொத்த ஸ்ட்ரென்த்தும் உடம்புக்குள்ளே சேருதுன்றது வந்து என்னுடைய நம்பிக்கை.
இதில் அழகு யாரு?
இல்லை,
அழகுன்றது அவர் மட்டும்தாங்க.
ஆ சரி.
அவரே சொல்லிப்பார்.
இதே மாதிரி தானே நிறையா பேருக்கு பார்க்கும்போது வாய் ஊறும். அந்த மாதிரி வாய் ஊறுறவங்க கவலையே படாதீங்க. நேராக கீழே ஒரு நம்பரை கான்டாக்ட் பண்ணி நம்ம கனவு தோட்டத்துக்கு வந்துருங்க. வந்து இதே மாதிரி என்ஜாய் பண்ணிட்டு புது புது விதமான உணவுகள், இயற்கை அழகுகள். இப்போ பிரதர் ஈவினிங் கிளம்புறேன்னு இருக்காரு. அவர் போகிற வழியில் ஒன்று மயில் பார்க்கணுன்னு இருக்காரு. ஸோ இதெல்லாம் நீங்களும் பார்த்து ரசிக்கணும்னா கீழே ஒரு நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களை அழகாக கூட்டிகிட்டு வந்து சேஃப்டியாக உங்களை தங்க வச்சு அன்போட உணவு பரிமாறி விடை பிரியா நண்பராக உங்கள்கிட்ட இருந்து நாங்கள் விடை பெறுவோம்.
மாஸ்டர் மயில் இன்னைக்கு லீவு மாஸ்டர்.
சப்பானி கூட்டி போயிட்டேன்.
இதே மாதிரி வித்தியாசமான உணவுகள்லாம் தொடர்ந்து வர உங்களுக்காகவே காத்துட்டு இருக்கு. அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் katrathukaialavu சேனலை
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம
பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்லேயும் பேஜ் இருக்குது, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்குது, பேஜ் நேம் katrathukaialavu பாண்டி. இந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.